ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னா, திருவண்ணாமலையிலேருந்து மேட்டுப்பாளையம் வழியாக ஊட்டி தான் போக போகிறோம். ஸோ நிறைய டைம் போயிருப்போம் மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டிக்கு. திருவண்ணாமலையிலேருந்து ஏற்கனவே ப்ளூ கலர் பஸ்ஸில் போட்டிருந்தோம் வீடியோ. இப்போ வந்து எல்லோ கலர் பஸ் விட்டுருக்காங்க. இது விட்டு 8-9 மாதத்துக்கு மேலே ஆகுது. இந்த வீடியோ எப்போ எடுத்தோன்னாக்கா, ஊட்டி ஃப்ளவர் ஷோ போகும்போது மே மாதம் எடுத்த வீடியோ இது. ரொம்ப நாளாக போஸ்ட் பண்ணாமல அப்படியே வச்சுட்டு இருந்தேன் வண்டி. இது வந்து டெய்லி திருவண்ணாமலையில் நைட்டு வந்து 8:15 மணிக்கு வண்டி. இந்த வண்டி ஒரு டிக்கெட் வந்து 286 ரூபா கோயம்புத்தூர் வரைக்கும். அண்ணாண்ட வந்து இன்னொரு வண்டி எடுத்துக்கணும், இன்னொரு டிக்கெட் எடுத்துக்கணும். இதே பஸ் தான் மேட்டுப்பாளையம் வரைக்குமே போகும். அங்கேருந்து ஒரு 22 ரூபான்னு நினைக்கிறேன். 8:30 மணிக்கு திருவண்ணாமலையில் எடுக்கிற வண்டி காலையில் 4:45 மணிக்கு மேட்டுப்பாளையம் போயிடும் வண்டி. ஸோ salem, Coimbatore, Mettupalayam வரைக்கும் அந்த வண்டி போகுது. இந்த வண்டிக்கு வந்து புக்கிங் அவைலபிள் இருக்குது, ஆன்லைன் புக்கிங்கும் இருக்குது. நீங்கள் முன்னாடியே புக் பண்ணுறதுனாலும் புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி காலையில் 6:20க்கு ஒரு வண்டி இருக்குது Tiruvannamalai to Mettupalayam. அதே மாதிரி மேட்டுப்பாளையத்தில் வந்து ஈவினிங் 6:30க்கு ஒரு வண்டியும், நைட்டு வந்து காலையில் ஒரு 7:20 வண்டி. இப்போ போகிற வண்டி வந்து வெடிகாலை 4 மணிக்கு போயிட்டு அங்கேயே இருந்துட்டு திரும்பவும் 7:30 மணிக்கு வண்டி அங்கே எடுக்கிறாங்க. இந்த வண்டி திரும்பவும் தான் திருவண்ணாமலை வந்துட்டு இதே வண்டி ரிட்டர்னுக்காக நைட்டு 8:30 மணிக்கு எடுக்கிறாங்க. மொத்தமாக 2 வண்டி இருக்குது. லாங் டிஸ்டன்ஸ் வண்டி வந்து எஸ்சிடிசி வண்டி விட்டால் நல்லாயிருக்கும். Tiruvannamalai to Mettupalayam, ஊட்டி வழியாக கூடலூர் வரைக்கும் வண்டி விடலாம். ஆனால் விடுவாங்களான்னு தெரியல. ஏன்னா லாங் டிஸ்டன்ஸ் வண்டி வந்தாங்களே ரொம்ப புக்கிங் ஃபுல்லாகிடும். எஸ்சிடி இந்த வண்டியே ஃபுல்லாகிடுது கோயம்புத்தூர் வரைக்குமே. செங்கம் போனாலே சீட்டு கிடைக்க மாட்டேங்குது. இந்த வண்டிக்கு வந்து ரெகுலராகவே நீங்கள் 7:30 மணிக்கு போனால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த வண்டிக்கான சீட்டு கிடைக்கும். 8 மணிக்கெலாம் போயிட்டிங்கன்னா லாஸ்ட் சீட்டு, பின்னாடி சீட்டே உங்களுக்கு கிடைக்காது. அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக போகிற வண்டி இது. ஸோ அதனால் Tiruvannamalai to Coimbatore, Mettupalayam பயன்படுத்துகிறவங்க இந்த வண்டியை பயன்படுத்திக்கலாம். மொத்தமாக 2 டீ டைம் போடுவாங்க, இல்லை 3 வட்டம். அதாவது சேலத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துல போடுவாங்க, அதுக்கப்புறமா சங்ககிரி பைபாஸ், அப்புறமா கோயம்புத்தூருக்கு முன்னாடி ஒரு பைபாஸில் போடுவாங்க. மொத்தமாக 3 டீ பிரேக் போடுவாங்க. இந்த வண்டியில் ஃபாஸ்ட்டாக போயிடலாம். அதே மாதிரி இன்னொரு வண்டியும் எல்லோ கலர் பஸ் தான் விட்டுருக்காங்க. இப்போ விட்டுருக்க புது பஸ்ஸும் காலையில் வர டைமுக்கும் அதுவும் ரொம்பவே நல்லா ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்காங்க. நம்ம விழுப்புரம் பஸ்ஸில் ஸ்டிக்கரிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நான் ஸ்டிக்கரிங்னாலே கோயம்புத்தூர் வண்டின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. நம்ம நீலகிரி சாரலில் வாங்க அப்படியே ஊட்டிக்கு போயிட்டு ரிட்டன் வரலாம்.
முன்னாடி காந்திபுரம் பஸ் வந்து இறங்கி போகிறது, மேட்டுப்பாளையம் போகிறது, காந்திபுரம் பஸ் வந்து இறங்கிக்கலாங்க.
டிஎம்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங். அசிஸ்டன்ட் இன்ஜினியர். ஆனால் டிஎம் வந்து எல்லாத்துக்கும் போட்டிருக்காங்க நினைக்கிறேன். 10 20 சி 28 சீரியல்.